வணக்கம். தமிழக பாரதிய ஜனதா கட்சியின் நமது மதிப்பிற்குரிய தலைவர் கு அண்ணாமலை அவர்கள் ஒரே நாடு இதழில் தொடர்ந்து கடிதம் எழுதி கொண்டு வருகின்றார். தலைவர் கடிதம் இருநூத்தி எட்டில் இருபத்தி நாலு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அன்று எழுதப்பட்ட கடிதத்தின் ஒளி வடிவம் இது. தலைப்பு: சித்தாந்தங்கள் தோற்கும் போது வன்முறைகள் வந்து வாலாட்டும். அன்பானவர்களே, தேசிய புலனாய்வு அமைப்பு என்ஐஏ மற்றும் அமலாக்க இயக்குநரகம் இடி மற்றும் மாநில காவல்துறை இணைந்து பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியா வளாகங்கள் மற்றும் அதன் தலைவர்களின் வீடுகளில் சோதனைகளை நடத்தி இந்த அமைப்பின் நூற்றுக்கும் மேற்பட்ட தலைவர்கள் மற்றும் தொண்டர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். இவர்களில் பதினோரு பேர் தமிழகத்தைச் சேர்ந்தவர்கள். நம் நாட்டின் பாதுகாப்பிற்கும் இறையாண்மைக்கும் எதிராக செயல்படும் குழுக்கள் மீது மத்திய அரசு இரும்பு கரம் கொண்டு தற்போது நடவடிக்கை எடுத்து வருகின்றது. தக்க ஆதாரங்களுடன் முறைப்படியான நீதிமன்ற அனுமதி பெற்று தேசிய புலனாய்வு அமைப்பும் அமலாக்கத்துறையும் மாநில காவல்துறையோடு இணைந்து நடவடிக்கைகள் மூலம் எடுக்கப்பட்டு கைது செய்யப்பட்டுள்ளனர். ஆனால் பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியா மற்றும் சில இஸ்லாமிய அமைப்புகளின் உறுப்பினர்கள் இடையே பெரும் கொந்தளிப்பு ஏற்பட்டு அவர்கள் பாரதிய ஜனதா கட்சியின் நிர்வாகிகள், அலுவலகங்கள், ஆர்எஸ்எஸ் அமைப்பினர், இந்து முன்னணி மற்றும் தேசியவாத அமைப்புகள் மீதும் தாக்குதல்கள் நடத்தி வருகின்றனர். தமிழகத்தில் கடந்த இரு நாட்களாக பாரதிய ஜனதா கட்சியின் நிர்வாகிகள் மீதும் கட்சி அலுவலக அலுவலகங்கள் மீதும் ஆர்எஸ்எஸ் இதர பரிவார அமைப்புகள் மீதும் நிர்வாகிகள் மீதும் தொடர் தாக்குதல்கள் நிகழ்த்தப்பட்டு வருகின்றன. நம்முடைய நிர்வாகிகளின் வீடுகளும் உடைமைகளும் தாக்கப்படுகின்றன, தீயிட்டு கொளுத்தப்படுகின்றன. இதையெல்லாம் தடுத்து நிறுத்தி சட்டம் ஒழுங்கை நிலைநாட்ட வேண்டிய தமிழக காவல்துறை தவறு செய்தவர்களை, பெட்ரோல் குண்டு வீசியவர்களை இரண்டு நாளாகியும் கைது செய்யாமல் பாதிப்புக்குள்ளாகியிருக்கும் பாரதிய ஜனதா கட்சி நிர்வாகிகள் நூற்றி ஏழு பேரை கைது செய்துள்ளனர். திமுகவின் ஆ ராசாவின் அருவருக்கத்தக்க பேச்சை கண்டித்த காரணத்திற்காக காவல்துறை விரைவாக செயல்படுகிறது. இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. ஆனால் பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியா போன்ற தங்களுடைய தவறான சித்தாந்தங்களுக்கு ஏற்பட்ட தோல்விகளை ஏற்றுக்கொள்ள முடியாதவர்கள் வன்முறையை வெளிப்படுத்துகின்றார்கள். பாரதிய ஜனதா கட்சியின் மீதும் நம் தோழமை பரிவார அமைப்புகள் மீதும் தாக்குதல்கள் நடத்தி வருகின்றனர். பாரதிய ஜனதா கட்சியினர் வன்முறைக்கு வன்முறையை பதிலாக சொல்ல தேவையில்லை, அப்படி சொல்லவும் மாட்டார்கள். இங்கே பதில் சொல்ல தெரியாதவர்கள் அல்ல என்று எடுத்துக்கொள்கின்றார்கள். நாட்டின் இறையாண்மைக்கும் நம் தேசத்தின் நலனுக்கும் எதிராக செயல்படும் தேச விரோத சக்திகளை அரை மணி நேரத்தில் அழித்து காட்டக்கூடிய வல்லமை பாரதிய ஜனதா கட்சி தொண்டர்களுக்கு உண்டு.
எங்களை நாங்களே பாதுகாத்து கொள்ளவும் எங்களுக்கு தெரியும். நாமும் பதில் தாக்குதல்கள் நடத்தி சட்டம் ஒழுங்கு பாதிக்கப்பட்டு பொதுமக்களுக்கு இடையூறு ஏற்பட்டு விடக்கூடாதே என்ற நல்ல எண்ணத்தில் தலைமையின் கட்டளை கிணங்க எங்கள் தொண்டர்கள் பொறுமை காக்கின்றார்கள். ஆனால் தலைமையின் ஆணைக்கு கட்டுப்பட்டு கண்ணியத்துடன் நிதானத்துடன் தங்கள் மீது தொடுக்கப்படும் தாக்குதல்களை எல்லாம் பொறுத்து கொண்டு சட்டப்படி காவல்துறை மீது நம்பிக்கை வைத்து பாதிக்கப்பட்ட பாரதிய ஜனதா கட்சியினர் வழக்குகளை பதிவு செய்து கொண்டிருக்கின்றார்கள். காரணங்கள் ஏதுமின்றி அப்பாவி பொதுமக்கள் மீதும் பாரதிய ஜனதா கட்சி, ஆர் எஸ் எஸ், இந்து முன்னணி, சமஸ்கிருத பாரதி போன்ற தேசியவாத அமைப்புகள் மீதும் தாக்குதல்கள் நடத்தி அச்சுறுத்தலாம் என்று எவர் நினைத்தாலும் அவர்கள் வெற்றி பெறப் போவதில்லை. தேசத்தின் பாதுகாப்பை அச்சுறுத்தி அண்டை நாட்டுக்கு ஆதரவாக செயல்பட்டு இந்திய நாட்டை காட்டிக் கொடுக்கும் வகுப்புவாத அமைப்புகளுக்கு மாநில காவல்துறை துணை போகக்கூடாது. நம் பாரதிய ஜனதா கட்சி தொண்டர்களின் பரிவார் மற்றும் துணை அமைப்புகளின் நிர்வாகிகள் உயிருக்கும் உடைமைக்கும் பாதுகாப்பு அதிகரிக்கப்பட வேண்டும். நம் அலுவலகங்கள் மற்றும் உடைமைகள் ஆகியவற்றின் பாதுகாப்பு உறுதி செய்யப்பட வேண்டும் என்று வலியுறுத்தி இன்று தமிழக காவல்துறை இயக்குநருக்கும் தமிழக தலைமைச் செயலாளருக்கும் கடிதம் எழுதியுள்ளேன். கடிதத்தில் வன்முறையால் தமிழகத்தில் பல்வேறு பகுதிகளில் பாதிக்கப்பட்டுள்ள அனைவரையும் பட்டியலிட்டுள்ளேன். காவல்துறை இனியேனும் தன் கடமையை செய்யும் என்று நம்புவோமாக. சமூக ஊடக வெளிச்சத்தில் தன் கருத்தை பதிவு செய்வதற்காக மட்டும் நூற்றுக்கணக்கான பாஜகவினரை கைது செய்வதில் ஆர்வம் காட்டும் தமிழக அரசு பெட்ரோல் குண்டுகளை வீசி சட்டம் ஒழுங்கை சீர்குலைக்கும் தேச விரோத சக்திகளை கைது செய்ய இனியேனும் முன்வருமா என்பது குறித்து தலைமைச் செயலாளருக்கு வழங்கப்பட்ட கடிதத்தின் மீது எடுக்கப்படும் நடவடிக்கையின் மூலம் நமக்கு தெரிய வரும். தமிழகத்திற்கு வருகை தந்திருந்த தேசிய தலைவர் திரு ஜே பி நட்டா அவர்கள் நடைபெற்ற சம்பவங்கள் எல்லாம் அக்கறையுடன் கேட்டறிந்து சட்டம் ஒழுங்கு பாதிப்பை கவனித்து சென்றுள்ளார். இன்று மாண்புமிகு உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா அவர்களுக்கு ஒரு கடிதம் எழுதியுள்ளேன். அக்கடிதத்தில் தமிழகத்தில் நிலவி வரும் தேச பாதுகாப்பிற்கான அச்சுறுத்தல்கள் எல்லாம் பட்டியலிட்டு வகுப்புவாத சக்திகளுக்கு துணை போகும் தமிழக அரசின் தவறான நிலைப்பாடுகளை எல்லாம் ஆதாரங்களுடன் ஆவண விளக்கங்களுடன் சுட்டிக்காட்டியுள்ளேன். தமிழக அரசின் இரட்டை நடைமுறை அணுகுமுறையில் நீதிக்கு புறம்பாக ஒரு சார்பாக செயல்படுவதை, பாஜகவினருக்கு எதிராக காவல்துறை பயன்படுத்தப்படுவதை அனுமதிக்க முடியாது. இந்த நடவடிக்கை இப்படியே தொடர்வதை தமிழக பாரதிய ஜனதா கட்சியும் மத்திய அரசும் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்காது. ஆகவே பாரதிய ஜனதா கட்சியின் அன்பான சொந்தங்களுக்கு நான் தெரிவித்துக் கொள்வது என்னவென்றால், நீங்கள் யாவரும் கவலைப்படாமல் துணிச்சலாக தைரியமாக இருங்கள். அனைவருக்கும் பாதுகாப்பு வழங்க வேண்டிய கடமை, கட்டுப்பாடு நம் தமிழக அரசுக்கும் தமிழக காவல்துறைக்கும் உண்டு. உங்கள் அனைவரின் சமூக பாதுகாப்பிற்கு தமிழக அரசு, தமிழக பாரதிய ஜனதா கட்சி தொடர்ந்து அழுத்தம் கொடுக்கும். அன்புக்குரிய பாரதிய ஜனதா கட்சியின் தொண்டர்களே, சொந்தங்களே, உலகின் மாபெரும் கட்சியும் உன்னதமான மத்திய அரசும் உங்களுக்கு துணை இருக்கிறது என்ற உற்சாகத்துடன் உறுதியுடன் நீங்கள் அனைவரும் அமைதி காத்து வரும் இருபத்தி ஆறாம் தேதி காலை கோவைக்கு புறப்படுங்கள். அருவருக்கத்தக்க வகையில் பேசிய ராசாவின் பேச்சுக்கு அறவழியில் கண்டனம் தெரிவிப்போம். அதற்கு கண்டனம் தெரிவித்தவர்களை எல்லாம் கைது செய்து சிறையில் தள்ளியிருக்கும் தமிழக அரசின் அதிகார அத்துமீறல்களுக்கு நம் கண்டனத்தை பதிவு செய்வோம். அன்புடன் உங்க அண்ணா.